தாய் மந்திற்கு வணக்கம். என்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் என்னை ஆளாக்கிய என் ஆசிரியர் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்வை நான் ஆரம்பித்தேன். பெரியார் கலைக்கல்லூரி கடலூர் மாற்றுத் திறனாளி நல அலகு மூலம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இவ்விழாவுக்கு வருகை புரிந்து மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, நூல் வெளியீட்டு விழாவை மிக சிறப்பாக செய்து வந்தவரை வரவேற்கின்ற ஒரு நிகழ்வாக மாற்றிய நூலினுடைய ஆசிரியர் அவர்களே, பல்வேறு அமைப்புகளுடைய தலைவர்களே, எங்கள் கல்லூரியில் பணியாற்றுகின்ற பேராசிரியர் பெருமக்களே, துறை தலைவர்களே, பத்திரிகை அன்பர்களே, என் அன்பிற்கினிய மாணவர் செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவை பார்க்கும் பொழுது இது எங்களுடைய கல்லூரி விழாவா அல்லது பாண்டிய நாட்டில் நடைபெற்ற தமிழ் சங்கமா என்ற ஒரு சந்தேகம் என்னுடைய மனதில் ஏற்படுகிறது. ஏன் என்று பார்க்கும் பொழுது இந்த மேடையில் இருக்கின்ற அனைவரும் விலைமதிப்பற்ற சான்றோர்களாக அவர்களுடைய வாழ்க்கையில் செய்த சாதனைகளை எல்லாம் நம்முடைய கல்லூரியுடைய ஒரு தூண்களாக இருக்கக்கூடிய முனைவர் ராஜா அவர்கள் குறிப்பிட்டார். இதையெல்லாம் வைத்து நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுடைய மாணவர்களுக்கு நீங்கள் தனித்தனியாக ஒரு நாள் வந்து ஒரு சிறப்புரை ஆற்றினால் மாணவர்கள் பண்பட்டவர்களாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்ற ஒரு எண்ணம் என்னுடைய மனதில் ஏற்படுகின்றது. தமிழக அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அவர்களுடைய ஒவ்வொரு அரசாணையையும் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு கல்லூரியாக எங்கள் கல்லூரி செயல்படுகிறது. இந்த கல்வியாண்டில் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் நாங்கள் முதல் மாணவர்களாக இவர்களைத்தான் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்ல சந்தோஷப்படுகின்றோம். ஐயா அவர்கள் குறிப்பிட்டார், அது ஒரு மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்தது. சமூகம் எங்களை புறக்கணிக்கிறது என்று கிடையவே கிடையாது. சமூகம் பெருமைப்படுகின்றது. இன்றைக்கு ஒலிம்பிக் விளையாட்டை நாம் பார்த்திருக்கின்றோம். ஒலிம்பிக்கில் நாம் என்ன சாதனையை செய்திருக்கிறோம்? ஒரு தங்கத்தை கூட பெறவில்லை. ஆனால் அதே ஒலிம்பிக்கில் மாற்றுத்திறனாளிகளுடைய பங்கு என்று பார்க்கும் பொழுது பல தங்க பதவிகளை பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர்கள் நாங்கள் தான் என்று நிரூபித்த உங்களுக்கு நாங்கள் தலை வாங்குகின்றோம். அது மட்டுமல்லாமல் அரசாங்கத்துடைய நலத்திட்டங்கள் அனைத்து மாணவர்களுக்கும் சென்றடைய வேண்டும். ஐநாவுடைய ஸ்தாபனத்திலும் அல்லது இந்திய நாட்டுடைய அரசமைப்பிலும் சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்றுதான் குறிப்பிடுகிறோம். நாங்கள் எந்த இடத்திலும் ஒரு வேறுபாட்டை நாங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தெரிவிப்பதில்லை. அவர்கள் எங்களுடைய ஒரு சகோதரர்கள் என்று தான் நாங்கள் குறிப்பிடுகிறோம். ஆகவே இந்த மாற்றுத்திறன் அளவிற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற முனைவர் ராஜா அவர்களை வாழ்த்துவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று பார்க்கும்போது ஒரு மாணவர் கூட விட்டு விட்டுப்படக்கூடாது, அனைத்து மாணவர்களையும் சேர்க்க வேண்டும் என்று பல முறை எனக்கு அவர் குறிப்பிடுவார். அதாவது மாற்றுத்திறனாளிகளுடைய மாணவர் சேர்க்கை நிறைவு பெற்ற பிறகு கூட கடைசி வரை நாங்கள் அவர்களுக்கு வாய்ப்பளித்து கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு சமமான ஒரு உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு இலக்காக காணப்படுகிறது. ஆகவே இந்த சான்றோர்கள் முன் நான் ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். எந்த காரணத்தை கொண்டும் எங்கள் கல்லூரியில் உங்களை நாங்கள் புறக்கணிக்க மாட்டோம். அது நிச்சயம் நடைபெறாது. ஆகவே உங்களுடைய உரிமைகளுக்கு போர் கொடுக்கக்கூடிய முதல் மனிதனாக நான் திகழ்வேன். ஆகவே எங்களுடைய மாணவ செல்வங்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவர்களாக மாறி இந்த சமூகத்தை நீங்கள் தான் நிலைநிறுத்த பாடுபட வேண்டும். ஆகிய உங்களை நான் வாழ்த்தி இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு நான் செல்கின்றேன். எனக்கு ஒரு பழக்கம், ஒரு புத்தகத்தை வாங்கியவுடன் நான் அதை முதலில் பிரித்து பார்த்தேன். அது என்ன வருகிறது என்று பார்க்கும் பொழுது என்னுடைய மனசுல ஒரு ஆசை. அப்படி பார்க்கும் பொழுது முதல் முதலாக நான் பிரிக்கும் பொழுது இதை தான் நான் பார்த்தேன். அதாவது நாற்பத்தி நான்காவது பக்கத்தில் அண்ணல் அம்பேத்கர் உலக உச்சியில் நிற்பவர் என்ற ஒரு கவிதையை ஐயா அவர்கள் மிக திறமையாகவும் சொல்வதற்கு வார்த்தையை கூறி அந்த அளவுக்கு மிக மிக தன்னுடைய படைப்பா படைத்திருக்கிறார். ஆகவே அவருடைய இந்த நூல் ஒரு திறமை வாய்ந்த ஒரு திறமை பெற்ற ஒரு நூலாக இருப்பதற்கு இதை மட்டும் நான் ஒரு சான்றாக உங்களுக்கு பகிர ஆசைப்படுகின்றேன்.
அதாவது வரலாற்றை எழுதப்பட்டவர்கள் இருக்கலாம், ஆனால் வரலாற்றை எழுதியவர் நீங்கள் தான். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துடைய சிற்பி என்று நாம் அவரை அழைக்கின்றோம். ஆகவே அவரை எந்த அளவிற்கு ஒரு உயர்ந்த சிந்தனையாளராக இந்த நூலில் அவர் பதித்திருக்கிறார் என்பதை நான் எடுத்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்து மட்டுமல்லாமல் இரண்டாவதாக நான் விரும்பக்கூடியது புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அவருக்கு ஈடு ஏதும் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு ஆசிரியருடைய படைப்பை நாம் பார்க்கின்றோம். இந்த நூல் நிச்சயம் என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு அவருடைய சிந்தனையை தூண்டு போல உதவிக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கும் என்பதை கூறி அதிகம் பேச விரும்பவில்லை. நிறைய சொற்பொழிவாளர்கள், சிறந்த ஆசான்கள் இருக்கிறார்கள். ஆகவே வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை குறிப்பிட்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.